இப்பொழுது நீ எந்த நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? தனிமையின் போராட்டத்தில் தவித்து கொண்டு இருக்கின்றாய். போராட்டம்தான் வாழ்க்கையோ, எனக்கென்று சின்ன சின்ன ஆசைகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த ஆசைகள் கூட இங்கு நிறைவேறுவதற்கு வழியே இல்லையோ என்று நீ யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியின்றி தவிக்கின்றாய். தவிக்காதே, பரிதவித்ததெல்லாம் போதும் என் தங்க பிள்ளையே. உன் உயிரானவரை நீ நேசிக்கின்றாய். உன் மனதில் இருப்பவரை நீ பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதற்கு கூட கொடுப்பனை இல்லையோ என்று நீ நினைக்க வேண்டாம். இதோ இந்த தாயின் வாக்கு எப்பொழுதுமே பலிக்கும் என்று தெரியுமல்லவா? எக்காரணம் கொண்டும் இந்த தாய் உன்னிடம் பொய்யுரைக்க மாட்டேன் என்று தெரியுமல்லவா? இப்பொழுது இந்த தாயே உனக்கான விஷயத்தை கையில் எடுத்து அதை பரிசீலனை செய்து உனக்கான வெற்றியை தருவதற்காக இந்த அம்மையானவள் நானே வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்று யோசித்து யோசித்து காலத்தை முடித்து வைத்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டதுதான். ஆனாலும் இப்பொழுது என் பிள்ளைகளுக்கு இது வேண்டும் என்று நான் கொடுத்து விட்ட பிறகும் அதை எடுக்கும் எண்ணமும் எனக்கு கிடையவே கிடையாது. என்னிடம் மிக பெரும் வாசத்தையும் மிக பெரும் தேடலையும் உன் கையில் கொடுத்திருக்கின்றேன். அதை வைத்துக்கொண்டு நீ என்ன செய்ய வேண்டுமோ, எது உனக்கானது என்று தெரிந்து உன் வாழ்க்கையை இங்கு கையாள முடியுமோ? நிச்சயம் வாழ்க்கை என்னும் ஒன்றில் நீ வெற்றி பெற்று விட்டாய் என்றுதான் அர்த்தம். உனக்கு மகிழ்ச்சியாக்க, உனக்கான சந்தோஷத்தை ஆக்க, உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த அம்மையானவள் நான் வந்து இருக்கும்போது இந்த வாராகி வாராகி நேசித்தவரை இங்கு தேடி வர செய்யத்தான் போகிறேன். என் பிள்ளைகள் உண்மையான அன்பிற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றார்கள். நேசத்திற்காகவும் பாசத்திற்காகவும் இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த தவிப்புக்கு இடையிலும் நேசத்திற்கு இடையிலும் போராட்டத்தை நான் கையில் எடுத்திருக்கின்றேன். அந்த போராட்டம் முழுவதுமாக நீ நினைக்கின்ற வேலைகள் வந்திருக்கும் போது நடக்கின்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் நீ மனம் பதறிக்கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன்னுடைய நிலை பார்த்து நானே இனி இறங்கி வந்து விட்டேன். உன்னை ஏமாற்றியவர்கள் அப்படியே விட்டு போகட்டும். உனக்கான மகிழ்ச்சியை தருவது இந்த தாயாக இருந்து கொண்டு இருக்கும் போது இனி அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள், இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்றெல்லாம் நீ உன் நிலையை தரம் தாழ்த்தி கொள்ள வேண்டாம். உனக்கான விஷயத்தில் உன் நிலையை மாற்றியமைத்து உனக்கான ஏற்றத்தை தருவதற்காகத்தான் இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். சற்றும் நான் உனக்கான விஷயத்திலிருந்து பின்வாங்கப் போவதே இல்லை. உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இந்த தாய் நான் வராகி வந்து இருக்கின்றேன். எத்தனையோ முறை உன்னை தோற்கடித்து விட்டு சென்று விட்டார்கள். எத்தனையோ முறை உன்னை நோகடித்து விட்டு சென்று விட்டார்கள்.
ஆனால் அதையெல்லாம் பார்த்து பார்த்து உன் மனம் சலித்தே விட்டது. வாழ்க்கையே இவ்வளவுதானா? அன்புக்கும் பாசத்திற்கும் இடமே இல்லையா? பண்புக்கும் பாசத்திற்கும் இடமே இல்லையா? பணத்திற்கு மட்டும்தான் மதிப்பு இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நீ நினைத்து கொள்கிறாய் அல்லவா? அதுவல்ல உண்மை. இன்னமும் நீதியும் நியாயமும் இங்கு உயிர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அன்பும் பரிவும் பாசமும் கருணையும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட உறவைத்தான் என் பிள்ளைகளுக்காக நான் கொண்டு வந்து இருக்கின்றேன். நீ நினைத்து வருந்திய காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. உனக்கான வெற்றியை தரத்தான் நான் வந்து இருக்கின்றேன். எந்த ஒன்றையும் நீ உனக்கு பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒன்றை தருவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். மாற்றம் என்பது உனதாக இருக்கும்போது என் பிள்ளையே, உன் மனதில் இருப்பதை நீ என்னை நினைத்து கொண்டு செயல்படுத்தி கொண்டே இரு. உனக்கான முடிவை எனதாக நான் ஏற்றுக்கொள்ளும் போது நான் தருகின்ற முடிவும் உனதாகத்தான் இருக்கும் என்று முழு நம்பிக்கையோடு இரு. யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? உன் விதியை தீர்மானித்து விட்டு உனக்கான நல்லதை நான் தர காத்திருக்கும் போது உன் கருமை வினையினை பற்றியெல்லாம் கண் கலங்கி கொண்டு இருக்காதே. நீ கவலைப்பட்ட விஷயத்திற்கெல்லாம் நான் உனக்கு நல்லதொரு தீர்வை தந்து உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நல்லதுக்காகத்தானே காத்திருக்கின்றாய். உன் வெற்றியை பெற வேண்டும் என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் தங்கமே, உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மகிழ்ச்சியும் தருவதற்கு நான் காத்திருக்கும் போது எதை நினைத்து கொண்டு இருந்தாயோ அதை நானே உனக்கு தர வந்திருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வந்து சேரத்தான் போகிறது. பேரதிர்ஷ்டத்தோடு வந்திருக்கின்றேன். இந்த தாயே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். இந்த வாராகி இருக்கும்போது நீ எதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் செயல்களில் கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. உனக்கான வெற்றியை நீ செய்து கொண்டே இரு. வெற்றியின் ஸ்பரிசத்தை நீ சுவாசிக்க தயாராக இருக்கும்போது இடையில் இருக்கின்ற முட்டு கட்டைகளை நினைத்தும் இடையூறுகளை நினைத்தும் நீ அழுது கொண்டே இருக்காதே. தடைகளை தாண்டித்தான் உன் வாழ்க்கைக்கான தேடலை நீ ஜெயிக்கப் போகிறாய் என்பதுதானே இங்கு நிதர்சனமான உண்மை. உனக்கான பாதையின் பயணத்தில் உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட யாரும் இல்லை என்று யோசிக்காதே. இதோ உனக்காகவே இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். நீ யாரை பற்றியும் எதையுமே நினைத்து கொள்ள வேண்டாம். நீ நேசித்தவரை உனக்காக வரச் செய்வதற்காக வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். என் தங்கமே, எதை நினைத்தாயோ, எதை நான் உன்னை தேடி வரச் செய்வேன் என்று சொன்னாயோ அதை தருவதற்காகத்தானே வந்து இருக்கின்றேன். உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு.
உன் மனக்குறைகளை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நல்லதை செய்வதற்காக இந்த தாயே இருந்து கொண்டு இருக்கும்போது இனியும் நீ கலங்கப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இனியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இனி சற்றும் நான் தாமதிக்கப் போவதே இல்லை. என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதிலிருந்தும் கொடுத்த வாக்கிலிருந்தும் இந்த தாய் ஒரு பொழுதும் நான் பொய்யுரைக்க மாட்டேன். எல்லா நல்லதையும் உனக்கு செய்வதற்காக நான் துணிச்சலோடு வந்திருக்கும் போது எதை உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தேனோ அதை தருவதற்காக நானே இந்த தாய் வந்திருக்கும் போது நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தர காத்திருக்கும் போது எல்லாம் இனி உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நம்பிக்கைக்குரியவளாக இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். சற்றும் மனம் நிலை குலைந்து விடாதே. உனக்கு நல்லதை செய்யத்தானே வந்து இருக்கின்றேன். உனக்கான ஒவ்வொரு தருணமும் உன் கூடவே இருந்து உன் கையை பிடித்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக என் தங்கமே வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? மாற்றத்தை தேடி அலைந்து அலைந்து கொண்டு இனி வாழவே முடியாதோ என்று யோசிக்காதே. இதோ உன் வாழ்க்கை நலனைத்தான் நான் கருத்தில் எடுத்து விட்டேனே. இனி எல்லாம் என் பிள்ளைகளுக்கு நல்லதை தர காத்திருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி உன் கையில் வந்து சேரும் தருணமும் வந்துவிட்டது. சற்றும் யோசிக்கவே வேண்டாம். நம்பிக்கையோடு கடந்து வந்து கொண்டே இரு. உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் உயிரானவரை நேசிக்க நீ இருக்கும் போது அவரை உன்னை தேடி வரச் செய்யத்தான் போகிறேன். எந்த ஒரு செயலானாலும் என் மீது பாரத்தை போட்டு செய். உன் வாழ்க்கை முழுமையாக வெற்றியடையத்தான் போகிறது. நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தியேத்தான் தீர்வேன். வெற்றி உனதாகத்தான் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.